குழந்தை திருமணங்களை தடுக்க மாவட்ட அளவில் நிரந்தர கண்காணிப்பு குழு அமைப்பது தொடர்பான கோரிக்கை அரசின் பரிசீலனையில் உள்ளது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஹிந்து அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. நீதிமன்றங்களில் வழக்காடும் மொழியாக தமிழை மாற்ற ஆக்கப்பூர்வ பணிகளை மேற்கொள்ளாமல் ஆதங்கப்படுவதில் என்ன பலன் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் செந்தூர் விரைவு ரயிலில் சிக்கியுள்ள ஐநூறு பயணிகளுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் உள்ள சீவலப்பேரி தலைமை நீரேற்று நிலையம் வெள்ளத்தில் மூழ்கிவிட்டதால் கோவில்பட்டி நகராட்சி பகுதியில் பதினைந்து நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவிருந்த திமுக இளைஞரணி மாநில மாநாடு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் பணிக்காக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மாவட்ட வாரியாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளதாக கூறப்படுகிறது. கனமழை காரணமாக தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் அனைத்து ரயில்களும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வெள்ள பாதிப்புக்கு உள்ளான சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் இதுவரை ஒன்று புள்ளி ஒன்று எட்டு லட்சம் சிறார்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தட்டம்மை ரூபெல்லா தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி தெரிவித்துள்ளார். மழை வெள்ள பாதிப்பு எதிரொலியாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று நடைபெறவிருந்த அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தண்டனை அனுபவித்து விடுதலையான முருகனை லண்டனுக்கு அனுப்ப முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கான ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த நோட்டீஸ் வழங்க அண்ணா தொழிற்சங்க பேரவை உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் முடிவு செய்துள்ளன. இது தொடர்பாக அண்ணா தொழிற்சங்க பேரவை, பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் தொழிற்சங்க நிர்வாகிகள் சென்னையில் நேற்று ஆலோசனை நடத்தினர். சிறுபான்மை மக்களின் உண்மையான பாதுகாப்பு இயக்கம் அதிமுக தான் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அரசால் வழங்கப்படும் வெள்ள நிவாரண நிதி ஆறாயிரம் ரூபாய்க்காக மக்கள் அலைக்கழிக்கப்படுவதாக கூறி பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையை தொடர்ந்து அந்த பகுதிகளில் நடந்து வரும் நிவாரணப் பணிகளில் கட்சியினர் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க stalin வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இந்திய இளைஞர்களின் உண்மையான வலியை புரிந்து கொண்டு வேலையில்லா திண்டாட்டத்தை மத்திய அரசு போக்க வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி கூறியுள்ளார். கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்த கூடுதலாக நான்கு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை முதலமைச்சர் மு க stalin இன்று இரவு பத்தரை மணிக்கு சந்திக்க உள்ளார். அதிதீவிர மழையால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்ட மக்கள் மருத்துவ உதவிகளுக்கு நூற்று நான்கு என்ற எண்ணில் அழைக்கலாம் என்று பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கனமழை பாதித்த தென் மாவட்டங்களில் மின் சீரமைப்பு பணிக்காக ஐந்தாயிரம் பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளதாக நிதி மின்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தனி கட்சியை தொடங்கும் எண்ணம் ஒருபோதும் இல்லை என்றும் அதிமுகவை மீட்டெடுப்போம் என்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உறுதிபட தெரிவித்துள்ளார். பயணிகளின் தேவைக்கேற்ப மட்டுமே சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தொடர் கனமழையால் பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்களில் அபராதம் இல்லாமல் மின் கட்டணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் ஜனவரி இரண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக நிதி மற்றும் மின்வாரியத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு இன்று அதிபலத்த மழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக தென் மாவட்டங்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பது வேதனையை அளிக்கிறது. இந்த கடினமான நேரத்தில் தமிழக பாஜக தென் மாவட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளிப்பதாக பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மிக்ஜம் புயல் மற்றும் கனமழையின் காரணமாக கடந்த ஆறாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையில் ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து எழுநூற்று ஒன்பது டன் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி கமிஷனர் தெரிவித்துள்ளார்.